வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. India Today C voters இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் கடந்த மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற அதே இந்தியா கூட்டணி இங்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். நாற்பத்தைந்து விழுக்காடு வாக்குகள் இந்தியா கூட்டணி, திமுக கூட்டணி முப்பத்தெட்டு தொகுதிகள், கடந்த முறை முப்பத்தொம்போது, இந்த முறை முப்பத்தி எட்டு தொகுதிகள், தொகுதியை முப்பத்தெட்டு ஜெயிக்கும், நாற்பத்தைந்து விழுக்காடு வாங்கிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணியை பொறுத்தவரையும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முப்பத்தி மூன்று விழுக்காடு வாக்குகள் வெற்றி பெற்று ஒரே ஒரு தொகுதி வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மக்களவை தொகுதி கான்செப்ட்ல இருந்து மக்களவையில் நாற்பது தொகுதி இருக்கலாம், அதுல ஒரு தொகுதி இது திமுக வந்து அதுல முப்பத்தி எட்டு தொகுதி நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ், இதுல அதிமுக ஒரு தொகுதியும் முப்பத்தி மூன்று விழுக்காடுன்னு சொல்றாங்க. ஆனா கடந்த முறை அவர்கள் என்ன கணக்கு வைக்கிறாங்க, அதிமுக கூட்டணி இது அதிமுக வந்து பாஜக இல்லாம இருபது வாங்குச்சு, இப்ப பாஜக கூட்டணி ஒரு இருபது வாங்குச்சு, ஆக மொத்தம் நாற்பது நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் வரும். முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தோரு பர்சன்டேஜ்ங்கிறது அவங்களுடைய கணக்கு. எப்படி பிஜேபியும் சேர்ந்துருச்சு, டிடிவி தினகரனும் சேர்ந்துட்டாரு, அதிமுகவும் சேர்ந்துட்டாங்க. நீங்க எல்லாத்தையும் ஓட் பர்சன்டேஜ் போட்டு பாருங்க, தினகரன், ஓபிஎஸ், பிஜேபி இவங்கெல்லாம் சேர்ந்தே உங்களுக்கு வந்து பத்தொன்பது பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் கிட்ட வந்துச்சு. இது போக அதிமுக இவர்கள் இல்லாமலே, பாஜக இல்லாமலே நாங்க வந்து பதினெட்டுல இருந்து இருபது இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் கிட்ட வச்சோம். அப்ப எப்படி பார்த்தாலும் நாற்பத்தி ஒரு விழுக்காடு அப்படிங்கிறது அவங்க கணக்கு. ஆனால் இவர்கள் சேர்ந்த பிறகு, பிரிந்து இருந்ததை விட இவர்கள் சேர்ந்ததுக்கு பிறகு வாக்கு விழுக்காடு குறையுது, முப்பத்தி மூன்று விழுக்காடு தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த தரவை மட்டும் நம்ம ஆய்வு செய்வோம். அதாவது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஏன் வாக்குகள் குறைந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனுமானிப்போம். சரி, இப்போ தென் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அதிமுக எப்படி இருந்தது கடந்த முறை? ராமநாதபுரத்தில் மூன்றாவது இடம், மதுரையில் மூன்றாவது இடம், திருநெல்வேலியில் மூன்றாவது இடம், தேனியில் மூன்றாவது இடம் போயிடுச்சு. இது எல்லாமே அதிமுகவினுடைய கோட்டை. திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதியெல்லாம் அதிமுக செல்வாக்கான பகுதி. குறிப்பாக அதுவும் ராமநாதபுரமும் தேனியும் கேட்கவே வேணாம், ரெட்டலைக்கு என்று ஒரு கணிசமான வாக்குகள் இருக்கின்ற ஒரு பகுதி. அந்த பகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் நின்று, இவங்க ஒன்றும் சுயேட்சையில் நிற்கல, இரட்டை இலை சின்னத்தை சுயேட்சை சின்னமான பலாப்பழம் முந்திக்கிச்சு, இரட்டை இலை சின்னத்தை குக்கர் சின்னம் முந்திக்கிச்சு. என்ன இதுதான் கடந்த மக்களவை தேர்தலினுடைய நிலை. அப்ப அது எப்படி இந்த ரெண்டு மாசத்துல நம்பிக்கை பெற்றவர்களா மாறுவாங்க? சார் டிடிவி தினகரன் சேர்ந்திருக்காரு சார், டிடிவி தினகரன் சேர்ந்த சேராம இருந்ததுனால தானே சார் இவ்வளவு வாக்கு விழுக்காடு குறைஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிவியும் ஓபிஎஸும் ஆத்தி எடப்பாடி எதிர்ப்புங்கிற ஓட்டை வாங்கினாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, நுட்பமான ஃபேக்டர் தான். டிடிவிக்கான செல்வாக்கோ ஓபிசி ஓபிஎஸ்க்கான செல்வாக்கோ இல்லை.
முக்குலத்தோர் எல்லாம் ஓபிஎஸ் டிடிவி பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் இபிஎஸ். இபிஎஸ் இவர்கள் எதிர்க்கிறார்கள், இபிஎஸ் நம்ம சமுதாயத்தை இழிவுபடுத்திட்டாங்க அப்படிங்கிற போக்கு அந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்திடம் இருந்தது. குறிப்பாக அதிமுகவுக்கு வாக்களிக்கிற முக்குலத்தோரிடம் தான். திமுகவுக்கு வாக்களிக்கிற, மதிமுகவுக்கு வாக்களிக்கிற, காங்கிரஸுக்கு வாக்களிக்கிற, இடதுசாரிகளுக்கு வாக்களிக்கிற முக்குலத்தோர்லாம் இன்னும் மதுரையில, திருநெல்வேலியில, தூத்துக்குடியில இருக்கிறாங்க. அதிமுகவுக்கு கணிசமாக வாக்களிக்கக்கூடிய முக்குலத்தோரில் ஒரு அவங்களுக்கு என்ன மாதிரியான ஃபீலிங் வந்துருச்சுன்னா, ரெட்டலைங்கிறது மாயத்தேவர் கண்டுபிடிச்ச சின்னம். மாயத்தேவர் பார்த்து இப்படி காமிச்சாரு, தலைவரே வாத்தியாரே ரெட்டலை போடுங்க, வின்சன் அங்க காமிச்ச மாதிரி நம்ம இப்படி காமிச்சாலே போதும் வெற்றி அப்படின்னு காமிச்சா போதும். அவர் பார்த்து அறிமுகப்படுத்தினது எங்க திண்டுக்கல்ல இருந்து தொடங்குச்சு அதிமுகவின் வெற்றி. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நம்ம தென் தமிழகத்தை சேர்ந்த ஓபிஎஸ் அவங்க ஒதுக்கிட்டாங்க, டிடிவியை அவங்க ஒதுக்கிட்டாங்க, சசிகலாவை கைது செஞ்சு அவமானப்படுத்திட்டாங்க, சசிகலாவை எடப்பாடி தகாத வார்த்தைகள்ல பேசுறாரு, டிடிவிக்கு துரோகம் பண்ணிட்டாரு, சசிகலாவுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, ஓபிஎஸ் பொதுக்குழுல வச்சு வாட்டர் பால வாட்டர் பாட்டில வச்சு அடிக்கிறாங்கிறப்ப இவர்கள் மீது அவங்களுக்கு பெரிய இமேஜ் இல்லை. சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் மீது அப்படியே முக்குலத்தோர்கள்லாம் இமேஜா இருக்காங்கன்னா அந்த இமேஜ் எல்லாம் போயிருச்சு. என்னைக்கு பிஜேபி ஆதரிக்க ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே அந்த இமேஜ் எல்லாம் அவங்களுக்கு பெரிய லெவலில் இல்லை. உங்ககிட்ட இருந்து எப்படியாவது உங்களை பார்க்கறதுக்காக கெஞ்சுகிறேன் ஐயான்னு ஓபிஎஸ் சொன்ன போதே அந்த இமேஜ் போயிருச்சு. ஆனா என்ன இமேஜ் இருந்துச்சுன்னா, எடப்பாடி எதிர்க்கிற எடப்பாடியை எதிர்க்கணும்னா எப்பா பரவாயில்லப்பா ஓபிஎஸ் ஆதரிப்பா அப்படின்னு ராமநாதபுரத்துள்ள மறவர்கள்லாம் ஏடிஎம்கே மறவர்களும் போட்டாங்க. சில இடத்துல நாடாளுமன்ற தேர்தல் தானே நவாஸ் கனி நிற்கிறாரு அப்படின்னு சில மறவர்களுமே ஓபிஎஸ்க்கு போட்டாங்க. எனக்கு களத்திலிருந்து தகவல் வந்தது. இப்ப இதுதான் அந்த மக்களவையில நடச்சது. சோ இப்ப வந்து டிடிவி தான் இங்க வந்துட்டாரே, அப்ப அந்த ஓட்டு வந்துருமானா எப்படி வரும்? டிடிவி கிடைச்ச ஓட்டு டிடிவிக்கு கிடைச்ச ஓட்டு இல்ல, எடப்பாடியை எதிர்க்கிறாரு, எடப்பாடிட்ட இருந்து கட்சியை மீட்பாரு, ஒரு கவுண்டரிடமிருந்து கட்சியை மீட்பாரு, இந்த கட்சி நம்ம இமேஜுக்குள்ள வரும் நினைத்துக் கொண்டிருந்தவர்கள், நாம் அவமானப்படுத்தி விட்டோம், நம்ம சமுதாயத்தை ஒதுக்கி விட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் தான் டிடிவிக்கும் ஓட்டு போட்டாங்க, ஓபிஎஸ்க்கும் ஓட்டு போட்டாங்க. இப்ப இந்த டிடிவி எடப்பாடியை நான் ஏற்றுக்கொள்கிறேன், எடப்பாடி தான் முதலமைச்சர் என்று சொல்லிவிட்டு போய் நிற்கும் போது அந்த ஓட்டு விழாது. அதனுடைய வினை தான் மாணிக்கராஜா போன்றவர்கள் உடனே விலகி இதுக்கு நான் திமுகலே போயிருவேன்ப்பா, எடப்பாடியை முதலமைச்சரா ஏத்துக்கிறதுக்கு பரவாயில்ல, என் எதிரியா இருந்தாலும் திமுக முதலமைச்சர் ஸ்டாலினை ஏத்துக்கிறேன், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்கனவே எங்க பங்காளி அன்வர் ராஜா, செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, ரகுபதி அப்படின்னு நாங்க யாரோட ஒர்க் பண்ணோமோ அவங்க எல்லாருமே திமுக தான் இருக்கிறாங்க, அதனால திமுகவுடன் இணைந்து பணியாற்றுவதில் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டு அவங்க திமுக சேர்ந்துட்டாங்க. மேற்குக்கு எப்படி செந்தில் பாலாஜியோ அது மாதிரி இங்க வந்து இப்ப தங்க தமிழ்ச்செல்வன், மாணிக்கராஜா இவங்கெல்லாம் சேர்ந்தது திமுகவுக்கு ஒரு பலமாயிருச்சு. ஸோ கடந்த மக்களவையில இருந்து டிடிவி இங்கே சேர்ந்துட்டதுனால பலமாயிருமான்னு பார்த்தா அது சேராது. அதைத்தான் நான் தொடர்ச்சியா எல்லா தொலைக்காட்சி விவாதங்கள்லையும் சொல்றேன். நான் சொல்ற பாயிண்ட் அதுதான்.
இப்போ ஒரு சேலம் மணிகண்டன் போன்றவர்கள்லாம் Jeevasagapthan டிடிவி பிரிஞ்சிருக்காரு, அதனால அதிமுக பலவீனனாரு, இப்ப டிடிவி சேர்ந்த உடனே என்ன சொல்றாருங்கிறாங்க. டிடிவி சேர்ந்தாலும் பலவீனம் தான். ஏன்னா டிடிவி எடப்பாடி இல்லாத அதிமுக சேர்ந்தாதான், எடப்பாடி தலைமையை அகற்றி விட்டு வேற யாரை வச்சிருந்து டிடிவி சேர்ந்தாலும் ஜெயிச்சிட்டாரியா, தூக்க வேண்டிய ஆளை தூக்கிட்டாரியா, பரவாயில்லையா, டிடிவி டிடிவியா, ஓபிஎஸ் ஓபிஎஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க. எடப்பாடியிடம் போய் நாங்கள் மண்டிட்டு நிக்க போகிறோம், எடப்பாடி பிஜேபி மண்டிட்டு நிக்கிறாரு, நாங்க அவர்கிட்ட போய் மண்டிட்டு நிக்க போறோம்னு சொல்றப்ப யோ என்னையா அது பழைய நிலைமைக்கு தான் வந்திருக்கீங்களா, இதுக்கு தான் உரிமை மீட்பு கழகமா, இதுக்கு தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானு அந்த மக்கள் வந்து அதை ஏற்றுக்கல. ஸோ then தமிழகத்தை பொறுத்தவரையும் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயங்கிறது ஓபிஎஸ் எக்ஸ்ட்ரா போனாலும் ஃபேக்டர் எடுபடாது, டிடிவி போனாலும் அது எடுபடாதுங்கிறதுக்கு மாணிக்கராஜா போன்றவர்கள் வெளியேறியது சாட்சி. ஸோ இந்த கருத்து கணிப்பில் நம்ம தென் மாவட்டத்தை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி, கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி, விடுதலை சிறுத்தைகள், இந்த கான்செப்ட் வந்து அங்க வந்து எடுபடக்கூடிய நிலையில தான் இருக்கு. கடந்த முறை எப்படி நிறைய அதிக வாக்குகள்லாம் வாங்கினாங்களோ திண்டுக்கல், திருச்சி மாதிரி எல்லாம் அதே மாதிரியான நிலையில தான் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லணும். ஒரே ஒரு விஷயம், அது இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கவனிச்சுச்சா தெரியல, நான் சொல்றேன். சிவகங்கை மாவட்டத்தில் தேர்போகி பாண்டி வந்து இப்ப ஏடிஎம்கே கூட்டணியினுடைய பலம், அதை நம்ம ஒத்துக்கணும். ஏடிஎம்கே கூட்டணியில் டிடிவி சேர்ந்ததால் தேர்போகி பாண்டி இருக்கிறார். எப்படி கயத்தாறு, தூத்துக்குடி, கோவில்பட்டி, சாத்தூர் போன்ற பகுதிகளில் மாணிக்கராஜா பலமோ அந்த பலம் இப்ப திமுக வந்துருச்சுன்னு சொல்றேனோ, அதே போல அமமுக சேர்ந்ததால் ஒரு பலம் இருக்கு. எதுங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் தேர்போகி பாண்டி இருக்கிறார். அவர் ஒரு அவர் வந்து இந்த ஓட்டு அரசியலை எப்படி ஓட்டு வாங்கணுங்கிறதுல கில்லாடி. டிடிவியினுடைய ஸ்பெஷலே அதுதான். தேர்போகி பாண்டியன், மாணிக்கராஜா, இங்க பார்த்திபன் போன்ற பல்வேறு வைத்திருக்கிறார் பாருங்க, அதுதான் அவருடைய பலம். வெற்றிவேல் இறந்துட்டார், வெற்றிவேல் இறந்துட்டார், இவங்க எல்லாரும் தான் அவருடைய பலம். ஏன் தங்கத்தமிழ் செல்வன், இப்படி பலர் இருந்தாங்க. செந்தில் பாலாஜி, நான் நிறைய பேரை சொல்லலாம். இப்ப அவர்களெல்லாம் போனதற்கு பிறகு தேர்போகி பாண்டி இருக்கிறார். சோ சிவகங்கை மாவட்டத்தில் பாஜகவோ அதிமுகவோ கேட்காம அமமுகவுக்கு அவங்க கேட்கிற தொகுதி கேட்கிற இடத்த கொடுத்தாங்கன்னா சிவகங்கை மாவட்டம் முழுவதும் அமமுகவும் அதிமுகவும் இணைந்து வேலை பார்த்தால் அந்த கூட்டணிக்கு அது ஒரு ஒரு சாதகமா அமையும். அங்க திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு சிவகங்கை மாவட்டத்தில் சவாலா தேர்போகி பாண்டி இருப்பார். இது பழைய அதிமுக இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த அதிமுக மாதிரி பலவீனம் கிடையாது. தேர்போகி பாண்டி இணைந்திருப்பது பலம் என்றுதான் என்னுடைய பார்வை. சோ எப்படி பார்த்தாலும் தென் மாவட்டத்துல இந்தியா கூட்டணிக்கு திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணிக்கு சாதகமான நிலை வந்திருக்குங்கிறத என்னுடைய அனலைஸும் சி ஓட்டர் அனலைஸும் ஒரே மாதிரி இருக்குங்கிறத சொல்லிட்டேன். கடைமடை பகுதியும் அப்படிதான். கடைமடை பகுதியை பொறுத்தவரையும் அதிமுக இழந்த வாக்குகள்ங்கிறது முத்தரையர் சமுதாயத்தினுடைய வாக்குகள். அங்க கடைமடை பகுதியில கள்ளர் அகமுடையர் ஓட்டு பெரிய அளவில் திமுக கூட்டணிக்கு தான் வரும். எப்பவுமே ஜெயலலிதா இருந்த போதே கள்ளர் அகமுடையருங்கிறது திமுக தான் வரும். உங்களுக்கு தென் தமிழகத்துல தான் கொண்டையங்கோட்டை மறவரும் பிரமலை கள்ளரும் அதிமுக வருவாங்க. கடைமடையில உள்ள கள்ளர் அகமுடையர் பெரும்பாலும் நீதி கட்சி, திராவிட கழகம், திமுக தான் இருப்பாங்க. கொஞ்சம் சசிகலா, மன்னார்குடி இந்த அழுத்தத்தினால் கொஞ்சம் அதிமுக வந்ததுங்கிறது உண்மைதான். இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சமுதாயம் அதுவும் அகமுடையர்லாம் பெரும்பாலும் திமுகவுக்கு சார்பான நிலையில தான் இருப்பாங்க. எடப்பாடி வந்ததுக்கு அப்புறம் கேட்கவே வேணாம், அந்த கடைமடை பகுதியில் உள்ள கள்ளர் அகமுடையர்லாம் ரொம்ப ரொம்ப முழுமையாகவே திமுக கூட்டணியை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மன்னார்குடினா டிஆர்பி ராஜா அங்க எல்லாருக்குமே வந்து அவங்க திமுக கூட்டணியை தான் அவங்க ஆதரிக்கக்கூடிய நிலையில் இருக்கு. அங்க கணிசமா இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் இடதுசாரிகளுக்கு ஆதரவாக தான் எப்பயுமே இருப்பாங்க. அது தொகுதியே பள்ளர்கள் தொகுதி என்றாலே அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சார்பாக தான் இருக்கும். திருவாரூர்ல இருந்து நாகப்பட்டினம், உங்களுக்கு நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி அந்த பகுதி எல்லாமே தேவேந்திர குல வேளாளர்கள் தான் கம்யூனிஸ்ட் கட்சி கோட்டை. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய விதையாக, களமாக, உரமாக இருப்பவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து அங்கே அதிகம். அவர்களும் இப்ப திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால கடைமடை பகுதியில் கள்ளர், அகமுடையர், தேவேந்திர குல வேளாளர்கள் எல்லோருமே அங்க வந்து கணிசமா திமுக கூட்டணிக்கு சார்பாக தான் இருப்பாங்க. அதுல எந்த மாற்றமும் சமீபத்தில் வருவதற்கான எந்த தேவையும் ஏற்படலை அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன். அங்கேயுமே இவங்க இப்போ டிடிவி தினகரன் வந்ததுனால ஒன்றும் பெரிய மாற்றம் வந்துடாது. ஏன்னா அந்த இமேஜ் அவருக்கு போயிருச்சுங்கிறது நமக்கு தெரியுது. அவர் ஒரு ராஜ்யசபாவை தெளிவாக வாங்கிக்கிட்டு கட்சி நிர்வாகிகளை பலி கொடுக்குறாராங்கிற அந்த ஆதங்கம் தான் கடைமடை பகுதியில் இருக்கிறதுனால அங்கே இந்தியா கூட்டணி தான் அங்கேயும் வெற்றி பெறும்னு தான் நான் பார்க்குறேன். அப்புறம் முத்தரையர் சமுதாயம் ஏடிஎம்கேக்கு சார்பாக இருக்கிற சமுதாயம் தான் ஜெயலலிதா காலத்தில். ஆனால் எடப்பாடி வந்ததுக்கப்புறம் முத்தரையரை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணாலும் பெரிய லெவலில் எடுபடலை. ஆனால் திமுக கூட்டணியை பொறுத்தவரையும் மெய்யழக மெய்ய மெய்யநாதன்லேருந்து பலர் மீண்டும் முத்தரையர் இமேஜ் வந்து திமுகவுக்கு வந்திருக்கு. பெரும்பிடுகு முத்தரையரை மரியாதை செய்வது போன்ற பல்வேறு விஷயங்கள் வச்சிருக்கிறாங்க. பிஜேபி முத்தரையரை கையில் எடுக்க பார்க்குது. ஆனால் முத்தரையர் என்பது ஒரு ஆசீவக மரபு, ஒரு சமண மரபு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இயல்பாகவே வைதிக எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு பேசிய பௌத்த சமண வழி வந்த பெரும்பிடுகு அந்த முத்தரையர் சமுதாய மக்கள். அதனால அவர்களிடம் மிகச் சரியாக நீங்க திராவிட கருத்தியல் பேசினா அவங்க வந்து பாஜக கூட்டணிக்கு போக மாட்டாங்க. அவர்களுமே பெரிய லெவலில் அதிமுகவுக்கு கை கொடுக்கல, அதிமுகவும் அந்த சமுதாயத்துக்கு செய்யலைங்கிற வருத்தம் இருக்கிறதுனால கடைமடை பகுதியில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முத்தரையர் சமுதாய வாக்குகளும் அந்த கூட்டணிக்கு போவதற்கான எந்த ஒரு சம்பவமும் மேஜிக்கும் நடக்கல. கூப்பா கிருஷ்ணன் கூட போய் விஜய்கிட்ட தான் சேர்ந்திருக்காரு நினைக்கிறேன். கூப்பா கிருஷ்ணன் கூட அங்கதான் போய் சேர்ந்திருக்காங்க. அதிமுகவை ஆதரித்த ஆலங்குடி வெங்கடாச்சலம், குலச்செல்லையா போன்ற பெரிய முத்தரையர் சமுதாய தலைவர்கள் யாரும் இப்ப இல்லாதது, ஜெயலலிதா அம்மையாரும் இல்லாதனால முத்தரையர் சமுதாய மக்கள் வந்து எடப்பாடி தலைமையை ஒன்றும் பெரிய லெவல்ல ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தெரியுது. சின்ன சின்ன முத்தரையர் ச சங்க தலைவர்கள் பிஜேபி பக்கம் இருக்கிறாங்க. அதுவுமே பெரிய முத்தரையர் மக்கள் இல்லை. இந்த கட்சி தலைவர்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, காவி ட்ரெஸ் போட்டுட்டு போலீஸை வச்சுக்கிட்டு. அது ஒன்றும் முத்தரையர் சமுதாய மக்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. அடுத்து மேற்கு மண்டலத்தை பொறுத்தவரையும் இது அதிமுக பாஜக கூட்டணிக்கு சார்பான பகுதி தான், அதை நம்ம மறுக்க முடியாது. பாஜகவும் அங்கே வலுவாக இருக்கு. காரணம் வட இந்தியர்கள் இருக்கிறதுனால பாஜக அங்கே இருப்பாங்க. கோயம்புத்தூர், திருப்பூர்ல வட இந்தியர்கள் பாஜகவுக்கு சார்பாக இருப்பாங்க. பிறமொழி பேசுறவங்க இருந்தாலே அங்கே பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் சார்பான பகுதி தான் இருக்கும் ஜெயலலிதா காலத்துல இருந்தே. இருந்தாலும் சமீப காலமாக அருந்ததியர்கள் மத்தியில் திமுகவுக்கு செல்வாக்கு கூடியிருக்கு. செந்தில் பாலாஜி போன்றவர்களுடைய ஒர்க்கு, சக்கரபாணி போன்றவர்களுக்கு, சாமிநாதன் போன்றவர்கள் மத்தியில் கவுண்டர் சமுதாய மக்களும் நிறைய இளைஞர்கள் ஸ்டாலினுக்கு சார்பான நிலைக்கு போறாங்க. கொஞ்சம் ஆர்த்தடாக்ஸ் கவுண்டர்கள் நாற்ப ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆட்கள்கிட்ட வேணா இன்னும் அந்த பழைய ஒரு இந்துத்துவ தன்மை, ஒரு ஜெயலலிதா எம்ஜிஆர் அந்த தன்மையில் இருந்தாலுமே இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு பசங்க மத்தியில் இந்த கடந்த உள்ளாட்சி தேர்தல் சமயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில் ஸ்டாலினுக்கு ஒரு இமேஜ் இருக்கு. அவன் பரம்பரையா திமுக காரன் கிடையாது. ஸ்டாலின் மத்தியில் ஒரு இமேஜ், அந்த கொரோனா டைம் இந்த மாதிரி விஷயங்கள்ல அந்த இமேஜை செந்தில் பாலாஜி நல்லா ஒரு அறுவடை செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஒரு இமேஜ் அங்கே இருக்கு. இருந்தாலும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒரு அங்கே கொஞ்சம் மற்ற பகுதியை விட அதிகம்னாலுமே திமுக கூட்டணி கொஞ்சம் முந்தக்கூடிய இடத்துல தான் இருக்கு. செந்தில் பாலாஜியுடைய வேகம், பல்வேறு விஷயங்கள் அங்கே செய்திருப்பது சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு திமுக கூட்டணி நம்புறாங்க. சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே கருத்து கணிப்பு கிட்டத்தட்ட அந்த பகுதியிலையும் பெரிய லெவலில் அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தான் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. என்னுடைய பார்வையில் அதற்கான காரணங்களை நான் இங்கே முன்வைக்கிறேன். அது மட்டும் கொங்கு நாடு ஈஸ்வரன் போன்றவர்கள் இருக்கிறதுனால கவுண்டர்கள் முழுமையாக அங்கே மாறிட மாட்டாங்க, அதிமுக பாஜக போக மாட்டாங்கன்னு நினைக்கலாம். எடப்பாடி ஒரு ஃபேக்டர் தான், அண்ணாமலை ஒரு ஃபேக்டர் தான். இருந்தாலும் அண்ணாமலை வாங்கின வாக்குகள் அனைத்தும் இபிஎஸ் எதிர்ப்பு ஓட்டு. எப்படி தினகரனும் ஓபிஎஸும் இபிஎஸ் எதிர்ப்பு ஓட்டு வாங்கினாங்களோ அதே மாதிரி அண்ணாமலைக்கு இருக்க செல்வாக்கும் இபி உங்களுக்கு இபிஎஸ் எதிர்ப்பு, நயினார் நாகேந்திரன் எதிர்ப்பு தான். அதனால இந்த முறை வந்து அண்ணாமலையா நயினா நாகேந்திரனா எடப்பாடியா நிற்கும் போது அண்ணாமலை ஆட்கள் அப்படி வரிஞ்சு கட்டிக்கிட்டு நயினா நாகேந்திரனுக்கு நேம் வரணும்னு பாஜகவுக்கோ இபிஎஸ்க்காண்டி அதிமுகவுக்கோ வேலை பார்ப்பாங்களாங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா பிஜேபிக்கு ஆள் சேர்த்ததுல அண்ணாமலைக்கென்று ரசிகர் வட்டம் உண்டாச்சு, பாஜகவுக்குன்னு இல்லை. ஸோ அதையெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு ஜெல்லாகுமானா மேற்கு மண்டலத்தில் அங்கேயும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு கொஞ்சம் பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத என்னுடைய பார்வையா இருக்கு. அடுத்தபடியா வட தமிழகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா பாமக இருக்கிற கூட்டணி பெரும்பாலும் வட தமிழகத்தில் வெற்றி பெறுங்கிறது பொதுவான பார்வை. அது இப்போ இல்லை, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையும் கூட அப்படி இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு அந்த நிலை வந்து நிறையா மாறிடுச்சு. அந்த மாதிரியான சூழல்ல. அது மட்டும் இல்லை, இப்போ பாமக உடைந்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு கணிசமான வன்னியர்கள் மத்தியில் அவங்க வந்து இப்போ எங்கே போகலான்னா நிறைய பாஜக மைண்ட் செட்டில் பிஜேபிக்கு போகக்கூடிய சூழலை வந்து பாஜக உருவாக்கிருச்சு. பாமகவை அப்படியே கொஞ்சம் இந்து முன்னணி இந்த மாதிரி கான்செப்டில் அவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இது பாமகவுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். அது அதிமுக பாமக கூட்டணி எந்த அளவுக்கு ஜெல்லாகும் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா காடுவெட்டி குரு அவருடைய மருமகன் தனியை கட்சி ஆரம்பிச்சு அன்புமணிக்கு எதிராக மட்டும் செயல்படுவேங்கிறாரு. ஸோ வன்னியர்கள் மத்தியில் வாக்கு பிரிய போகுது. அன்புமணியனுடைய அப்பா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணிக்கு எதிராக இருக்கார். ஸோ வன்னியர் வாக்குகள் அன்புமணிகிட்ட அதிகம் இருந்தாலும் அதை உடைக்கக்கூடிய இடத்தில் காடுவெட்டி குருவனுடைய மருமகனும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுமே அங்கே இருக்கிறாங்க. திமுகவுக்கு சார்பா வேல்முருகன் அவர்கள் இருப்பதனால அந்த பக்கமும் வன்னியர்கள் வந்து திமுக கூட்டணியை முழுக்க எதிராக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அங்கே வேல்முருகன் இருக்கிறாரு, இங்கே காடுவெட்டி குரு மருமகன் இங்கே வர்றாரு, ராமதாஸ் கொஞ்சம் பிரிக்கிறாருங்கிறப்ப முழுமையாக கடந்த முறை மாதிரி சட்டமன்றம் மாதிரி அதிமுக பாமக ஜெல்லாகுமா அப்படிங்கிறதும் கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். பெரிய லெவலில் வன்னியர்கள் முழுசா வந்துருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அது கொஞ்சம் உடைய பிரிய வாய்ப்பு இருக்கு. விஜய் கட்சி நிறைய வாங்குன்னு சொல்றாங்க. இதை நான் சொல்லலை, இதை நான் இந்த மாதிரி கருத்துல நான் சொல்ல, வலதுசாரி பத்திரிகைகளே வன்னியர்கள் ஓட்டை தான் வாங்க போகுதுன்னு. அப்படி இருக்கிறப்ப என்ன மாதிரி போவாங்க? நம்ம கட்சி நமக்கான கட்சி நினைச்ச கட்சி ரெண்டு மூணா உடஞ்சு கிடக்கு. இந்த நேரத்தில் இந்த விஜய் கட்சிக்கு போனால் வாய்ப்பு கிடைக்கும், புதிய அதிகாரம் கிடைக்குங்கிற அடிப்படையில் அங்கே போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நடிகர்கள் எல்லாருமே வட தமிழகத்தில் வன்னியர்களை குறி வச்சு தான் வர்றாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை உண்டு. விஜயகாந்திலிருந்து எடுத்துக்கோங்க, விஜய் விக்கிரவாண்டியில் மாநாடு போட்டது. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதுவுமே அதிமுக பாமக கூட்டணிக்கு ஒரு பாதிப்பை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்குறோம். ஸோ வட தமிழகம், டெல்டா, மேற்கு மண்டலம், தென் தமிழகம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா இடத்துலையுமே அதிமுக பாஜக கூட்டணிக்கு இந்த இரண்டு வருஷத்துல புதிதாக வாக்குகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் சென்னை போன்ற பகுதி எப்பவுமே திமுகவுக்கு சார்பாக தான் இருக்கும். இந்த சென்னையில தான் விஜய்க்கு அதிக ஓட்டு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்புகள் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இந்த இதுல கூட பதினஞ்சு பர்சன்ட் விஜய் வாங்குவாருங்கிறாங்க. இந்த பதினைந்து விழுக்காடு விஜயில தான் எனக்கு கேள்விகள் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக அதிமுகவுக்கு ப்ரூவ் பண்ண விஷயங்கள் இருக்கு, திட்டங்கள் இருக்கு, பல்வேறு விஷயங்களை வச்சு திமுகவும் அதிமுக பாஜகலாம் வாங்கும். விஜய்க்கு இவங்க எதை வச்சு வாங்குறாங்கன்னா, அந்த கரிஸ்மாட்டிக்கு ஒரு நடிகர் அப்படிங்கிறது தான். எதுவும் செஞ்சிருக்கேன்னு சொல்லி வாக்கு கேட்க முடியாது. எல்லா தொகுதியிலும் இப்ப திருச்சியில திமுகவுக்கு நீ ஓட்டு போடுவியான்னு கேட்டீங்கன்னா திமுக காரங்களுக்கு கண்டிப்பா லால்குடியில யார் நிப்பா, திருச்சி கிழக்கு மேற்குல யார் நிப்பா, பெரம்பூர் அரியலூர்ல யார் நிப்பா, திருவெறும்பூர்ல யார் நிப்பான்னு தெரியும். அந்த முகங்கள் தெரியும். அன்பில் மகேஷ் முகம் வந்து போகும், நேருவோட முகம் வந்து போகும், இவர் திருச்சி கிழக்குல கிறிஸ்டின் ஃபாதர் இனிக்கு இருதை அவருடைய முகம் வந்து போகும். யாருன்னு தெரிஞ்சுதான் உதயசூரியன்னு சொல்லுவாங்க கருத்து கணிப்புல, புரியுதுங்களா? இல்ல எனக்கு அந்த வேட்பாளர் பிடிக்கலன்னா அந்த காரணத்துக்காக கூட உதயசூரியனுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இரட்டை இலைக்கும் அப்படிதான், சி வி சண்முகம் முகம் வந்து போகும், எம் சி சம்பத் முகம் வந்து போகும், திமுகல பொன்முடி முகம் வரும், லட்சுமணன் முகம் வரும், அந்தியூர் சிவா முகம் வந்து போகும், சேகர் பாபு வருவார், செந்தில் பாலாஜி முகம் வரும், இங்க மதுரையில தளபதி முகம் வரும், மூர்த்தி முகம் வரும், பிடிஆர் பழனிவேல்ராஜன் முகம் வரும். ஸோ இந்த அமைச்சர்கள் மீது, இந்த எம்எல்ஏக்கள் மீது, மாவட்ட செயலாளர் மீது கோபம் இருந்தால் அந்த இடத்துல அவங்க உதயசூரியன் சொல்ல மாட்டாங்க. அப்ப அதையும் மீறி தான் உதயசூரியன், அதையும் மீறி தான் ரெட்டலைன்னு சொல்லியிருக்காங்கன்னா திமுக தலைமை, அதிமுக தலைமை, மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, அமைச்சர் இவங்க எல்லாரையும் கால்குலேட் பண்ணி தான் அவன் உதயசூரியன் சொல்லி உதயசூரியனுக்கு நாற்பத்தஞ்சு விழுக்காடு வந்திருக்கு அந்த இந்தியா கூட்டணி முழுக்க கையெல்லாம் சேர்த்து, புரியுதுங்களா? ஆனா விஜயை பொறுத்தவரையும் விழுப்புரம் அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய ஒரே முகம் விஜய், கடலூர் விஜய், மதுரை விஜய், விருதுநகர் விஜய். அப்ப அவங்க கருத்து கணிப்புல என்ன சொல்லி ஓட்டுக்கிட்டு இருப்பாங்க? மதுரையில தளபதி நிக்க போறாரு, மூர்த்தி வருவாரு, இவர் வருவாரு, அவர் வருவாரு, மேயரு, பிடிஆர்னு சொல்லி மக்களுக்கு தெரியும். ஆனா விஜய் கட்சிக்காரனுக்கு ஆப்ஷனே இல்லையே, விஜய்ங்கிற அந்த முகம் தான். சோ அப்ப அந்த இளைஞர்கள், அந்த சின்ன பசங்க என்ன நினைப்பாங்க, விஜய், ஆ விஜய், விஜயோட முகம் தான் இருக்கும். வேற அந்த மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் முகம் இருக்காரு. திமுக அதிமுகல ஸ்டாலின் முகம் இல்ல, ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், உறுப்பினர், கேண்டிடேட் முகமெல்லாம் பார்த்து ஓட்டு போடுறான். விஜய்க்கு விஜய்ன்னு நினைச்சு ஓட்டு போடுறான். திருக்கோவிலூர்லயும் விஜய் தான், விக்கிரவாண்டிலையும் விஜய் தான், கருமாத்தூர்லயும் விஜய் தான், கரியா காரியாப்பட்டிலையும் விஜய் தாங்கிறப்ப இது எலெக்ஷன் டயத்துல மாறும். நான் சொல்ற லாஜிக் புரியுதா? அவன் விஜய்ன்னு நினைச்சு ஓட்டு போடுறான். சூளைமேடு ஆயிரம் விளக்கு தொகுதி விஜய் அப்படின்னு நினைச்சு ஓட்டு போடுறான். ஆனா நிக்க போறது மகேஷ் பாபு, சோனைமுத்து, ராஜா, ஜெனிஃபர்னு யாரோ ஒருத்தவங்க நிப்பாங்க. அந்த நேரத்துல விஜய் நினைச்சு ஓட்டு போட்டவன் ஜெனிஃபருக்கும் சோனைமுத்துக்கும் ராமசாமிக்கும் தினேஷுக்கும் ஓட்டு போடுவானான்னு தெரியாது. சோ அந்த வாக்கு விழுக்காடு குறையும் என்னுடைய கணிப்பு. திமுக அதிமுக பாஜகவுக்கு நீங்க எடுத்தது மிகச்சரியா துல்லியமா இருக்கும். ஏன்னா அவனுக்கு திமுகவோட பிளஸ் மைனஸ் மாவட்ட செயலாளர் ஒன்று எல்லாத்தையும் பார்த்து தான் அவன் ஆமா நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ், அதிமுகவுக்கும் அதையெல்லாம் தெரிஞ்சுதான் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ். நம்ம தொகுதியில எடப்பாடி நிக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் ஓட்டு போடுறான். ஆனா விஜய் நம்ம தொகுதியில நிப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு அவன் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு கருத்து கணிப்புல வந்திருக்குன்னா இந்த பதினஞ்சு பர்சன்ட் குறைவதற்கான வாய்ப்பு அதிகங்கிறது என்னுடைய கணிப்பு. சோ ஏன் திமுக கூட்டணி ஜெயிக்குது, ஏன் அதிமுக கூட்டணி பின்னடைவை சந்திக்குது, ஏன் விஜய்க்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, அது ஏன் களத்துல குறைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு எல்லாத்தையும் நான் ஜீவா டுடேல ரொம்ப விரிவா சொல்லிட்டேன். சரி, அடுத்து இதெல்லாம் சரி சார், திருப்பியும் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு சீட்டுக்கு மேல மோடி தான் வருவாரு, பிஜேபி தான் ஜெயிக்குன்னு போட்டிருக்காங்களேண்ணா, இது குறித்து நான் பல முறை சொல்லியிருக்கேன். இந்தி பேசுகிற பெல்ட் எல்லாமே கடவுள், ஜாதி, மதம், பாகிஸ்தான் எதிர்ப்பு, முஸ்லீம் எதிர்ப்பு, மாட்டிறைச்சி, இதை மட்டும்தான் இன்னும் அரசியல் காரணிகளாக இருக்கே ஒழிய வளர்ச்சி தொழில்நுட்பம் கிடையாது. தமிழ்நாட்டில் எத்தனை டைட்டில் பார்க் உருவாக்கியிருக்கோம், சிவகாசியில் ஐடி பார்க் உருவாக்கியிருக்கோம்னு டிஆர்பி ராஜா மினிஸ்டர் சொல்லி ஓட்டு கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் வட இந்தியாவில் அவங்க என்ன கேட்ப பண்றாங்க, கோவில் அடுத்து அனுமர் கோயில் கட்ட போறோம், அடுத்து ஓட்டு அப்படி கேட்குறாங்க. மக்களும் அதுக்கு தகுந்த இந்துத்துவ மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. காங்கிரஸும் அதை எதிர்க்கின்ற நிலையில் இல்லை. பாஜக இந்துத்துவம் பேசினா காங்கிரஸ் சோசியலிசம் பேசல, பாஜக முதலாளித்துவம் பேசினா இவங்க இடதுசாரி அரசியலை பேசல. காங்கிரசும் கிட்டத்தட்ட அவங்க பேசுற இந்துத்துவாவை கொஞ்சம் சாஃப்டா பேசுகிற நிலையில் இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் நம்பிக்கை பெறக்கூடிய இடத்துல அவங்க இல்லை, ஒரு செக்குலர் பீப்புளுடைய நம்பிக்கை பெறக்கூடிய இடத்துல இல்லை. ஆனால் பிஜேபி இந்துத்துவவாதிகள் அனைவருடைய ஏகோபித்த ஆதரவையும் பெறக்கூடிய நிலையில் இருப்பதனால் இந்த சிக்கல் இருக்கு. இது இந்தியாவின் சிக்கலா இருக்கு. இந்தியாவினுடைய வட இந்திய பகுதி இந்துத்துவாவுடைய பிணைந்து இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பாஜகக்கான வாய்ப்பு தான் இந்த கணத்திலும் இருக்குங்கிறத நம்ம ஒப்புக்கொண்டு தான் அவனை வேற என்ன பண்ண, இதுதான் நிலையா இருக்கு. ராகுல் காந்திங்கிற ஒரு மனிதர் மட்டும் நினைச்சு காங்கிரஸை மாற்ற முடியாது. சுத்தி கமல்நாத், சசி தரூர் இப்படிப்பட்ட ஆட்களா இருந்தால் அவர் என்னதான் பண்ணுவார்? ஸோ காங்கிரசினுடைய அந்த feudal mind set, Brahmin mind set, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் மாற வேண்டியது இருக்கு. முழுக்க ஃபியூடலையும் ஒரு பிராமின் மைண்ட் செட்டையும் கேஸ்டையும் மதத்தையும் தூக்கி பிடிக்கிற பிஜேபி தங்களுடைய கொள்கையை தெளிவாக சொல்லி அங்கே ஓட்டு வாங்க முடியுது. இங்கே அதை சொல்றது தமிழ்நாட்டில் ஈடுபட மாட்டேங்குது, பட்டு தோல்வி அடையுது. அங்கே அது வெற்றி பெற காரணியா இருக்குங்கிறப்ப அம்பேத்கர் சொன்ன மாதிரி வட இந்தியா பிற்போக்காவும் தென்னிந்தியா முற்போக்காவும் இருக்குன்னு அம்பேத்கர் அன்னைக்கே சொன்னது இன்னைக்கு வரையும் சரியா இருக்கு. தமிழ்நாடு முற்போக்கு முற்போக்குன்னு சிந்தனை களஞ்சியமா இருக்கு, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு இங்க உள்ள மக்கள். அங்க திருப்பி திருப்பி மக்கள் மதம் அப்படின்னு பின்னாடி போய்கிட்டு இருக்காங்கிறத தான் ஓட்டு கணிப்பில் பார்த்துருக்கோம். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பாஜக கூட்டணிக்கு, அண்ணாமலைக்கு, நயினா நாகேந்திரனுக்கு எல்லோரையும் பதற வைக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டாக தான் இருக்கும். இந்த கருத்து கணிப்பில் என்னென்ன நுட்பங்கள் இருக்குது, இதை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறதா நான் விரிவாக உங்களுக்கு எடுத்துரைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நான் வெளியிட்டேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.